ரீசெண்டாக பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த மினி ஜெனரேட்டரை நாலாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, சரி பண்ண முடியுதான்னு பார்ப்போமா?
இந்த ஜெனரேட்டர் பார்க்க லுக்கெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் அந்த ஜெனரேட்டர் யூஸ் பண்ணாமல் வெளியிலே போட்டாங்க போல். அந்த ஃபியூல் டேங்கில் உள்ள மூடியெல்லாம் இல்லாமல் அந்த ஃபியூல் டேங்கில் தண்ணி இறங்கி ஃபுல்லாக ரஸ்ட்டாக ஏறி போய் கிடக்கு. சரி, கண்ட்ரோல் பேனல்லாம் கலட்டி உள்ளே என்ன கண்டிஷனாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தா எலி உள்ளே பூந்து ஒயரெல்லாம் கண்ணா பின்னான்னு கடிச்சு போட்டிருக்குங்க.
நான் கோபப்படாத. என்னடா?
அதுக்கப்புறம் இதில் உள்ள ஏர் ஃபில்டர், அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் வந்து டேமேஜாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம புதுசாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஜெனரேட்டரில் உள்ள பார்ட்லாம் ஒரு பார்ட் விடாமல் எல்லாத்தையும் டிஸ்மாண்டல் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஜெனரேட்டரோட இன்ஜின்லாம் அழுக்கும், அதுக்கப்புறம் தூசியும் ரொம்ப படிஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால பெட்ரோலை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் உள்ள கார்பரேட்டரையும் தனித்தனியாக கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ எலி கடிச்சு வச்சிருக்க ஒயர்லாம் நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணி இன்சுலேஷன் டேப்பை போட்டு சுற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் நம்ம பெயிண்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால பிளாக் கலர் பெயிண்ட் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஜெனரேட்டரில் உள்ள எல்லா பார்ட்ஸையும் ஒன்று ஒன்றா மறுபடியும் ரீஅசம்பிள் வந்து பண்ணிக்கிட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரேட்டரில் ஒரு டேங்க் மூடி வந்து இல்லை. ஸோ அதனால ஒரு டப்பா யூஸ் பண்ணி நம்மளே வந்து ஒரு மூடி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஜெனரேட்டரில் பெட்ரோலை ஊற்றி ரன் பண்ணி பார்த்தோம். சூப்பராக வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பயங்கரமாக கரண்ட்டும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஜெனரேட்டரை நம்ம ரீஸ்டோர் பண்ணதை இன்னும் நீங்கள் தெளிவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இதை ரீஸ்டோரேஷன் பண்ண வீடியோ வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக இருக்குது. வேணும்னா ஒரு எட்டு போய் பார்த்துக்கோங்க.